ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. என் பேர் லாவண்யா, அயோத்தியாப்பட்டினம், சேலம். சபரியோட மெகா பாவை நோன்பில் நானும் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு சேத்திரத்தோட மூலஸ்தானம் பார்க்குறோம். சுவாமியை வீட்டில் இருந்த மாதிரிக்கே தரிசிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் பார்க்குறோம். கூட்டு பிரார்த்தனை, அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நான் இந்த ரெண்டு வருஷமாக இருந்துகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு ஆள் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் வீட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறத தாண்டி இத்தனை பேர்த்த வந்து ஒரு மெகா பாவை நோன்பில் சேர்த்து இருக்க வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு அவருக்கு ஒரு பாக்கியம் இருக்குது, குடுப்பினை இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி கூட்டத்தில் எல்லாம் எங்கள் வீட்டில எல்லாம் கோயிலுக்கு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு ஒரு கச்சேரி வந்தது, ஸ்ரீரங்கத்தில் கச்சேரின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட் அவங்க சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. சொல்லப்போனால் கூட்டத்தில் போன மாதிரியே இல்லை எங்களுக்கு. ஒரு சுவாமிகள் தான் கூப்பிட்டு போனாங்க. பக்கத்தில் பக்கத்தில் இப்படி பக்கத்துலேயே ஒரு ஆள் நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் சாமியை பார்த்தோம். அது நிஜமாக வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த பாவை நோன்பு சொல்லங்காட்டிக்கு இது நடந்துச்சோ அப்படின்னு கூட ஒரு யோசனை இருந்தது. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு. ரொம்ப நன்றி சபரி, உங்களோட பணி மென்மேலும் தொடர வாழ்த்துக்கள். அதே மாதிரி பாவை நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சபரி வந்து என்கிட்ட வந்து பாதத்தை வச்சு ஒரு பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் யோசனையாக இருந்துச்சு, நானுங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவும், எழுதலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கதை கொஞ்சம் நல்லா படித்து அப்புறம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவரும் நானும் பேசி லிரிக்ஸ் பண்ணி அப்படியெல்லாம் எழுதணும். இப்போ நீங்கள் மெகா பாவை நோன்பில் கேட்டுட்ருக்கீங்கள, ஸ்டார்டிங்கில் மூன்றடியால் உலகைந்த வாமன பொற்பாதம், அது எழுதுனதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த பாட்டை நீங்கள் நிறைய பேர் விரும்புகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவும் மெசேஜ் வரும், அந்த லிரிக்ஸை போட்டு இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னும் வந்தது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வருஷமும் அதைய வந்து பாட்டு முன்னாடி போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி சபரி, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை பாடினால் திருமாலின் திருவருளை பெற்று இன்புறலாம். மெகா பாவை நோன்பு பற்றிய வீடியோ பற்றி கூற வார்த்தைகளே இல்லை. நோன்பு செய்ய தெரியாதவர்கள் கூட எப்படி முறைமையாக முறையாக நோன்பை செய்ய வேண்டும் என்பதை அழகாக விளக்கியுள்ளார்கள். அந்த வீடியோவில் பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றையும் எப்படி செய்ய வேண்டும். முதலில் கணேச வழிபாடு. கணேசரை பாடினாலும் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவர்களுடைய குல தெய்வத்தை கண்டிப்பாக வணங்க வேண்டும் என்பதற்காக குலதெய்வ வழிபாடு.
இறைவனுடைய திருவடியை பற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய குறிக்கோளும். அந்த திருமாலின் பெருமாளின் திருவடியை போற்றி பாடும் பாடல் மிக மிக அருமை. தெய்வத்திடம் நாம் கே பிரார்த்தனைகளை கூறினால், நமக்கு என்ன வேண்டும் என்று கூறினால்தான் தெய்வர் தெய்வம் நமக்கு அருளுவார் என்பதற்காக நோன்பு பிரார்த்தனை. அதன் பிறகு பல பல நாமங்கள் வழிபாடு. அந்த ஸ்ரீராம ராம ராமேத்தி அந்த ஒரு முறை பாடினாலே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாடின பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் இந்த மார்கழி மாதத்தில் எல்லோரும் அவருடைய நாமாக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சேர்த்துள்ளார்கள். அந்த திருப்பாவை பாசுரங்களின் பொருளை சபரீஷ் கூறும் பொழுது ஒவ்வொரு பாசுரத்தின் பொருளையும் பல புராண கதைகளோடு இணைத்து நமக்கு எளிதாக புரியும் வகையில் நமக்கு அதை கூறும் விதம் அழகோ அழகு. அதோடு நம்முடைய இன்றைய நடைமுறை வாழ்க்கையின் நடைபெறும் சம்பவங்களை மேற்கோளாக காட்டி அதை இன்னும் விளக்கி கூறும்போது இக்கால குழந்தைகளும் அதை பின்பற்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் அமைந்திருக்கிறது. அதோடு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் படங்களையும் நாமாக்களையும் கூறுவதால் நாமும் தினந்தோறும் எல்லா திவ்ய க்ஷேத்திரங்களையும் தரிசித்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அதோடு பல மகளிர்கள் இதில் ஆண்டாள் பாடல்களை பாடி அவருடைய மனத்தில் ஒரு தன்னம்பிக்கையையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். பேர் சொல்ல ஒரு பிள்ளை, அவருடைய தாத்தா திரு வி கே நாகரத்னம் செட்டியார் காட்டிய அந்த ஆன்மீக பாதையை இவரும் பின்பற்றி அந்த பா ஆன்மீக பாதையில் பயணம் செய்து நம்மையும் அவர்களோடு அழைத்து சென்று நம்முடைய இந்த மெகா பாவை நோன்பு எல்லோரும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த வீடியோவை ஏற்பாடு செய்து இதில் எல்லோரும் அறிந்து கொள்ள எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். மிக மிக அருமையாக இருக்கிறது. இது எக்காலத்திற்கும் எத்தனை பிறவிகள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த வீடியோ நிலைத்து இருக்கும். நமக்கு பின்வரும் சந்ததிகளும் இதை பார்த்து அவர்களும் தெரிந்து கொள்வார்கள். ஸோ இது யுகம் யுகமாக இந்த மகா பாவை நோன்பு வீடியோ மிக சிறப்பாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சபரீஷ், நீ நலமுடன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ இந்த ஆன்மீக பாதையில் எல்லோரையும் அழைத்துச் சென்று மகிழ்வித்து மகிழ் என்ற உயரிய சொல்லுக்கு ஏற்ப எல்லோரையும் மகிழ்வித்து நீயும் மகிழ்ந்து எங்களையும் மகிழ்ச்சியுறை செய்யும் உன் ஆன்மீக பயணத்திற்கு என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்கள். இறைவன் மேலும் மேலும் பல சிறப்புகளை உனக்கு அள்ளித்தர நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
నేను వచ్చి పోయినసారి పావై నోములో ఉంటిని, ఈసారి ఉండేను. అంటే నేను సెకండ్ చాయిస్లో దా ఉండేను. ఈ పావై నోము నుంచి నాకు వచ్చి అన్ని మీనింగ్తో తెలిసిన భాగ్యం నాకు చిక్కింది. అదే కొల్ల సంతోషంగా ఉంది. ఈ పావై నోము నుంచి నేను తలిచేదంతా కొంచెం కొంచెంగా నడుస్తూ ఉంది. అది నా మనసు తృప్తిగా ఉంది. ఒక్కొక్కసారి నేను దీంట్లో కలుసుకోవాలంటే ఆశపడాను.